இது பாரு, ஏன் நான் இதை உனக்கு உதாரணமா சொல்றேன்னா, மழை இல்லை என்றால் மழை இல்லை என்பதற்கு சான்று நான் தான். இதே ராமேஸ்வரம், முதல்ல பார்த்த கடல் என்னுடைய ராமேஸ்வரம். அங்க எனக்கு கடல் இருக்கு, ஆனால் மழை பொழிவு இல்லை. வறண்ட மாவட்டமா நான் இருக்கேன். மதுரையில கடல் இல்லை, ஆனால் தேனி, கம்பம், குமிழியில வளமையா இருக்கு, செழிப்பா இருக்கு அந்த நீளம். காரணம் என்ன? எங்களுக்கு கடல் இருக்கு, மழை இல்லை. அவனுக்கு கடல் இல்லை, மலை இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. என்னிடத்தில் நீராவியாகி மேலே வருகிற அந்த மேகத்தை மேற்கு தொடர்ச்சி மலை தடுத்து நிறுத்தி அவனுக்கு மழையை பொழிந்து விடுகிறது. அவன் வளமாக இருக்கிறான், நான் வறண்டு இருக்கிறேன். இதனால் தான் மழை இல்லை என்றால் மழை இல்லை. சான்று நானே இருக்கேன். விளங்குதா? இப்ப பாரு, இந்த மாதிரி ஆயிரும் நிலம். மழை இல்லாத நிலம் பாலைவனமாகிவிடும் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அது கூட தெரியாத ஆட்கள்கிட்ட நம்முடைய அதிகாரத்தை நீங்க ஒப்படைச்சிட்டீங்க. இந்த அறிவியல் உயிரியல் உண்மையை கூட உணராத கூட்டத்துக்கிட்ட நாம வாசமா சிக்கிக்கிட்டோம்.